சுவாமி சரணமையப்பா. அனைத்து ஐயப்பமார்களுக்கும் எங்களோட பாத நமஸ்காரங்கள் பகவானே. ஐயப்பா, இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா எல்லாருமே வயநாடை ரீச் பண்ணிட்டோம் ஐயப்பா. ஆக்சுவலாக இந்த இடத்தோட பிளேஸோட பேர் வேறு, வயநாடு அப்படின்னா தான் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுன்றதுக்காக சொல்கிறோம். இன்னும் டீட்டெயிலாக நம்மளோட அடுத்தடுத்த வீடியோ பதிவுகளில் என்ன பண்ணிட்டுருக்கோம்னு சொல்லுவோம் ஐயப்பா. ஏன்னா அது கிளம்பிட்டோம்னு சொல்லியிருந்தோம், இப்போ என்ன செஞ்சுட்ருக்கோம்னு உங்களுக்கு தெரியும்ல, அதுக்காக தான் அந்த வீடியோ பதிவு. இப்போ என்னென்னா இப்போ இங்கே ஒரு நல்ல ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக கவர்மெண்ட் சைட்லேருந்தே பார்த்தீங்கன்னா அங்கங்கே தனித்தனியாக முகாம்கள் அமைச்சிருக்காங்க. அந்த முகாம்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா, ஸ்கூல்ஸ் இருக்கும்ல இப்போ, அந்த ஸ்கூலில் உள்ள டேபிள் சேர்ஸ்லாம் எடுத்துகிட்டு அங்கே ஹால் இருக்கும் பார்த்தீங்களா, ஒவ்வொரு ஸ்கூலில் ஒரு ஸ்டாண்டர்ட், அந்த ஹால்ஸ் எல்லாம் ஒதுக்கி தான் அவங்களுக்கு ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ அங்கே இருக்கிறாங்க மக்கள். அவங்களுக்கு தேவையான பொருட்களை கலெக்ட் பண்ணுறதுக்குன்னு ஒவ்வொரு இடத்துலையுமே கலெக்ஷன் சென்டர் அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்க. அந்த ஸ்கூல்லேயே தான் இப்போ கலெக்ஷன் சென்டர் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட நிறைய கேம்ப்ஸ் இருக்குது. அதில் முக்கியமான கேம்ப்ஸ்க்கெலாம் போய் விசிட் பண்ணி அவங்களுக்கு அந்த இடத்துல என்ன தேவை அப்படின்றத நம்ம இப்போ லிஸ்ட் அவுட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இப்போ வரைக்கும் நம்ம ஒரு த்ரீ டு ஃபோர் கேம்பை விசிட் பண்ணி லிஸ்ட் அவுட் பண்ணிட்டோம். ஒரு குறிப்பிட்ட கேம்ப், ஒரு முந்நூறு பேர் கூடிய கேம்பில் பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்துக்கு கீழே உள்ள குழந்தைங்க ஒரு அஞ்சு குழந்தைங்க இருக்காங்க. அவங்களுக்காக எமர்ஜென்சியாக சில பொருட்கள் கேட்டாங்க. இப்போ குறிப்பாக பால் பவுடர்,
பால் பவுடர்,
தென் அப்புறமா அவங்களுக்கான பேம்பஸ்ஸு, இப்போ இது டவல்.
பேம்பஸ்ஸு,
அந்த குழந்தைங்க பார்த்தீங்கன்னா இங்கே கிளைமேட்லாம் ரொம்ப ஜில்லுன்னு இருக்குது, அவங்களுக்கு எதுவுமே கிடையாது பார்த்தீங்களா.
டவல்.
இப்போ பெரியவங்களாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. குழந்தைங்களுக்கு அந்த அடிப்படையான வசதிகள் எதுவுமே இல்லாதனால பேபி டவல் ஸோ எல்லாம் நம்ம வாங்கி இப்போ ப்ரொவைட் பண்ணுறோம் எப்போ. தென் அது மட்டும் இல்லாமல் நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கோம் எப்போ. அது எல்லாத்தையுமே கண்டிப்பாக கூடிய விரைவில் நம்ம சன்னதியில் நம்ம சன்னதி மூலமாக என்ன மேக்ஸிமம் பண்ண முடியுமோ அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பூர்த்தி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம் இப்போ. ஸோ இந்த தகவலை உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்காக தான் இப்போ அது. ஸோ இப்போ எல்லாருமே என்ன பண்ண போகிறோம்னா, நான் அடுத்தடுத்த கேம்ப்ஸ் போய் என்னென்ன ரெக்குவயர்மெண்ட் அப்படின்றத பார்க்க போகிறோம் இப்போ. கண்டிப்பாக எல்லாருக்கும் தோணி இருக்கும், கிளம்பி போயிருக்காங்களே என்ன ஆச்சோ ஏதாச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருமே ரொம்பவே நல்லாவே இருக்கும். இங்கே கிளைமேட்டு பார்த்தீங்கன்னா மழையோட அளவு குறைஞ்சிருச்சு. இருந்தாலும் அப்பப்போ சாரல் விழுந்துட்டு தான் இப்போ இருக்குது. இதில் குறிப்பாக சிலருக்கு தெரிய வேண்டிய பண்ணக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்னா, தயவு செய்து யாருமே உங்களோட விருப்பத்தின் வெளிப்பாட்டால் ஏதோ ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து கொடுக்கணும்னு நினைக்காதீங்க இப்போ. அதுதான் ரொம்ப தவறாக இருக்குது. என்னென்னா இப்போ நிறைய பேர் வந்து ப்ரெட்டு பிஸ்கெட்டு அப்படின்னு அவங்களுக்கு தோன்ற ஐட்டங்களை வாங்கிட்டு வந்துடுறாங்க, இன்க்ளூடிங் மீ ஆல்சோ அப்படின்ற மாதிரி தான். ஆனால் நம்ம தேவை எங்கே இருக்குன்றதை பார்த்து அந்த இடத்துக்கு கொடுத்து சேர்த்துட்டோம் இப்போ. இருந்தாலும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ எல்லாருமே நல்லா சாப்பிடக்கூடிய நிலமையில இருக்கிறாங்க. அதாவது அங்கங்கே கேம்ப்ஸ் இருக்கிறதுனால அவங்க தனியாக ஃபுட்டு ரெடி பண்ணி சாப்பிட்றாங்க, அந்த மாதிரி ஒரு நிலமையில இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன தேவைன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதை பூர்த்தி செய்யுங்க. இப்போ ஏன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் கண்டினியூஸாக வெஹிக்கிள்ஸ் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம டைரெக்டாக அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி ப்ரொவைட் பண்ணுறதும் கரெக்டானதாக இருக்காது. ஏன்னா இப்போ அவங்களுக்கு என்ன தேவைன்றது நமக்கு தெரியாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு விஷயம் தேவையாக இருக்கலாம். கலெக்ஷன் சென்டரில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கவர்மெண்ட்டோட கலெக்ஷன் சென்டரில் அவங்களுக்கு என்ன தேவையோ அது ஸ்டோர் மாதிரி டேரெக்டாக நம்மளோட நேம் சொல்லி எந்த ஹாலில் இருக்குன்றது மட்டும் சொல்லி அவங்க எடுத்துகிட்டு போய்க்கிறாங்க இப்போ. ஸோ இந்த சிஸ்டம் ரொம்ப சூப்பர் சூப்பராகவே இருக்குது. ஸோ அவங்களுக்கு இப்போ தேவையானதான் சப்போர்ட் தான். இப்போ அங்கே பார்த்தீங்களா பேசிக்கான ஐட்டங்கள் கூட அவங்களுக்கு இப்போதைக்கு இல்லை. ஸோ இதை பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக நம்ம சன்னதி மூலமாக நீங்கள் திருப்பணி செஞ்சாலும் சரி, இல்லை தனியாக திருப்பணி செய்யணும்னு நினச்சாலும் சரி, கண்டிப்பான முறையில் உங்களால் முடிஞ்ச திருப்பணிகளை செய்யுங்க. இங்கே தேவைகள் உண்மையிலேயே ரொம்பவே அதிகமாக இருக்குது. இதில் குறிப்பாக என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, நான் மொதல் விஷயம் விஷயம் சொன்ன மாதிரியே உங்களுக்கு தோன்ற விஷயங்களை தயவு செஞ்சு வாங்கிட்டு வந்து கொடுக்காதீங்க. தென் அதே மாதிரி இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னென்னா, இங்கே வர்றதுக்கு கூகுள் மேப்பை நம்பாதீங்க. இப்போ கூகுள் மேப் நிறைய ஃபேக்கான ரூட்ஸை காட்டுது, எல்லாமே பெரும்பாலும் தவறாக தான் இருக்குது. ஸோ அப்படின்ற விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வரக்கூடிய சுவாமிமார்கள் நீங்கள் கொடுக்கக்கூடிய பொருட்களை கண்டிப்பாக கவர்மெண்ட்டோட முகாம்களில் கொண்டே கொடுங்க. இப்போ கவர்மெண்ட்லேயே செப்பரேட்டாக ஒவ்வொரு கேம்ப்லேயுமே கலெக்ஷன் சென்டர் இருக்குது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சில கட்சி சார்ந்தவங்க அங்கங்கே மறித்து நாங்கள் கொண்டு போய் சேர்த்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க முயற்சி பண்ணுறாங்க. இன்க்ளூடிங் எங்ககிட்டையுமே வாங்க முயற்சி பண்ணாங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக கேட்டு அவங்கள்ட்ட பேசும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களை சார்ந்து நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க, இங்கே அவங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு நாங்கள் எதாவது டீ குடிக்கும்போது பன்னு கொண்டு வந்துருந்தோம்னா டீ குடிக்கும்போது, பிஸ்கட் கொண்டு வந்தாலும் டீ குடிக்கும்போது நாங்கள் கொடுத்துக்குவோம், சாப்பாடு கொண்டு வந்தாலும் எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அப்படி கொடுங்க அப்படின்றாங்க. அது எப்படின்னா, இங்கே உண்மையிலேயே உண்மையிலேயே கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. அவங்கள விட்டுட்டு நான் ஒன்று இங்கே என்னால் முடிஞ்ச திருப்பணி செய்கிறதுக்காக வந்திருக்கேன், நான் என்ன ஒரு குறிப்பிட்ட ஒரு அமைப்பு கூட்டு வந்திருக்கு, அவங்களுக்கு இது உதவிகரமாக இருக்கும்னு சொல்லி வர்றவங்கள அப்படியே பேசி வாங்கி வச்சுக்கிறாங்க இப்போ. ஸோ இதுவுமே இங்கே நடக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்கேம். தயவு செஞ்சு இதில் யாரும் மாட்டிடாதீங்க இப்போ. நல்லது, இப்போ ரொம்ப டீட்டெயிலாக நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பேசலாம். இறைவனுக்கு செய்யும் அனைத்து பணிகளுமே திருப்பணிகள் தான். நல்லதே நடக்கட்டும் ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா. பாத நமஸ்காரம்.